இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே ஆராதனை.
இயேசுவுக்கே ஆராதனை.
தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, பிதாவே, ஆராதிக்கின்றோம் இயேசுவே, ஆர்ப்பரிக்கின்றோம் ஆவியானவரே, அன்பு செய்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு 5 நிமிடம் முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு இதயத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? அவருடைய வாக்குறுதிகளுக்காக நன்றி சொல்லுவோமா? வாருங்கள், ஆராதிப்போம். அஞ்சாதே, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று கூறிய இறைவனே, உமக்கு ஆராதனை. நான் உமக்கு முன் சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன் என்றுரைத்த இறைவனே, உமக்கு ஆராதனை. நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நிறைவு பெறுவாய் என்று வாக்களித்த இறைவனே, உமக்கு ஆராதனை. உன்னை கருத்தாங்கிய உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று வாக்களித்தவரே, உமக்கே ஆராதனை. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உன்னை தேற்றுவேன் என்ற உமது ஆறுதல் மொழிக்காக உமக்கே ஆராதனை. மலைகள் நிலை சாயினும் குன்றுகளிடம் பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலையாது என்ற உறுதிமொழிக்காக உமக்கே ஸ்தோத்திரம். நீர் செய்யும் எல்லா செயல்களிலும் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளிலும் உன் கடவுள் உனக்கு ஆசி வழங்குவார் என்ற அருள்வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ முதல்வனாக ஆவாயே அன்றி கடையனாக மாட்டாய். நீ உயர்வாயே அன்றி தாழ்ந்து போக மாட்டாய் என்ற உமது ஆசி மொழிக்காக உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. என் ஆயுள் முடியும் வரை உம்மை புகழ்ந்திடுவே. என் ஆயுள் முடியும் வரை உம்மை புகழ்ந்திடுவே. ஆராதனை, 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 ஆராதனை. ஒரு 5 நிமிடம் ஆண்டவருடைய வார்த்தைக்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதை கேட்கின்ற, கேட்கப் போகின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற, கேட்ட யூடியூப் வழியாக கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே நிறைவாக, நிறைவாக, நிறைவாக இன்று, இன்று, இன்று ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென்.